கடகம் கும்பம் திருமணம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி கடகம் கும்பமும் சிம்மம் கும்பம் மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஏன்னா அதுவும் அஷ்டசஷ்டகமான ராசிகள். சிம்மம் கும்பமாவது பாத்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரிதான் பார்ட்னர்ஸ் அமைவாங்க. இப்ப சிம்மம் யாரையாவது திருமணம் முடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கும்பத்தோட குணங்கள் அவங்க வேற ராசியா இருந்தா கூட திருமணத்துக்கு பிறகு ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி கும்பம் திருமணம் முடிக்கிற பெண்ணு அல்லது ஆணோ ரொம்ப சாதுவாக இருந்தாலும் அந்த அதிகார தோரணை கும்பத்தை திருமணம் செய்த பிறகு அவர்களுக்கு எதிரொலிக்க தான் ஆரம்பிக்கும். ஏன்னா அது அந்த தன்மை. பட் கடகம் அண்ட் கும்பம் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டசஷ்டகமான ராசிகள். சந்திரனும் சனியும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. சோ எந்த வகையிலுமே இது வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல் இல்லாத விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கேயுமே ஹெல்ப் பண்ணும். நான் சிம்மம் கும்பமுக்கே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, திரும்ப திரும்ப அதே ஆன்சர் தான் சொல்லியிருந்தேன். திருமணம் முடிக்கிறதே தப்புன்னுலாம் சொல்ல வரல. பட் அந்த மாதிரி திருமணம் முடிச்சிருக்கீங்கன்னா அவங்களோட கேரக்டரும் நம்மளோட கேரக்டரும் முற்றிலுமாக வேறு வேறாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சிம்மம் நேரடியா சண்டை போடுவாங்க.